இருநூத்தி ரெண்டாம் நம்பர் காலை
நம்பர் இருநூத்தி ரெண்டு மிட்டூர் ரெட்டியார் காளை.
எதிர்பார்த்த மாடு திருப்பத்தூர் மாவட்ட மஞ்சள் நலச்சங்கத்தின் தலைவருடைய மாடு மிட்டூர் ரெட்டியார் அடிமந்தையின் அரசன் என்றழைக்கப்படும் புலி நம்பர் நாலு நம்பர் தொண்ணூத்தி ஆறுக்கு சொந்தக்காரன் மிட்டூர் ரெட்டியார் சவுந்தரராஜன் தலைவருடைய காலை நம்பர் இருநூத்தி ரெண்டு நம்பர்
இருநூத்தி ரெண்டு
இருநூத்தி ரெண்டு மிட்டூர் ரெட்டியார்.
அடிமந்தையின் அரசன் என்றழைக்கப்படும் தலைவர் சவுந்தரராஜன் ஐயோடைய மாடு மாவட்ட மஞ்சள் நலச்சங்கத்தின் தலைவர் இருப்பு தட்டிவிடு.
தயார்படுத்து இருநூத்தி ரெண்டு தயார்படுத்து லேட் பண்ணாத. இருநூத்தி ரெண்டு தயார்படுத்தி லேட் பண்ணாத. மக்கள் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் பெருமாப்பட்டு மந்தையில் இருநூத்தி ரெண்டாம் நம்பர் காலை ஜூனியர் புலி மக்கள் மத்தியில் ரசிகர் மத்தியில் right side sir, right side sir. இருநூத்தி ரெண்டு இருநூத்தி ரெண்டாம் நம்பர் காலை ஜூனியர் புலி மிட்டு ரெட்டியார் காலை இருநூத்தி ரெண்டு விடு விடு லேட் பண்ணாத விடு தட்டு தட்டு. இந்த மாதிரி இந்த மாதிரி லேட் பண்ணாத கடுப்பாயிடுறது. மாட்டை சீக்கிரம் அனுப்பு. இருநூத்தி ரெண்டு விடு, இருநூத்தி ரெண்டு விடு, லேட் பண்ணாத விடு, இளைஞரே விடு, தலைவரா விடு, மாட்டு உரிமையாளரை விடு, இருநூத்தி ரெண்டாம் நம்பர் காலை விடு, மிட்டு ரெட்டியார விடு, மிட்டு ரெட்டியார் ஜூனியர் புலியை விடு. சேர்ந்து கைப்பாரு. Right side sir, right side sir, right side sir.
ஆனா தயவு செய்து மாடு விடுனா டைம் வேஸ்ட் பண்ணா நிறைய மாடு இருக்கு, தயவு செய்து விடு. மிட்டூர் புளிய விடு, டைம் வேஸ்ட் பண்ண விடு. உள்ள ரைட் வரும், வார வாரம் வலது பக்கம். ஆனா மாட்டை விடுனா தயவு செய்து மாடு விடு, இழுத்து விடு, டைம் வேஸ்ட் பண்ண விடு, மாட்டை விடு.
மாடை உட தெரிஞ்சா மாடை விடு, மாடை உட தெரிஞ்சா மாடை விடு, மாடை உட தெரிஞ்சா மாடு விடு. இருநூத்தி ரெண்டு விடு. நாலு நிமிஷம் எடுத்துக்கிற ஒரு மாட்டுக்கு நன்றி விசுவாசம் போடு. இருநூத்தி ரெண்டு போடு. பத்து இருநூத்தி ரெண்டு. ஏய் யாருன்னா நாய் மாதிரி வராது. ஒவ்வொரு உரிமையாளரும் இந்த மாதிரி பண்ணுவா எருது கட்டு நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் திருப்பத்தூர் மாவட்டத்துல இருபது எருது கட்டு தான் நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் இல்லாத இருநூத்தி ரெண்டு விடு, இருநூத்தி ரெண்டு விடு.
நான் தயவு செய்து மாட்டை விடுனா பின்னாடி மாடு ரெடியா வச்சுக்கணும், பின்னாடி மாடு ரெடியா வை, முன்னாடி மாட்டை விடு.
இல்லையா?
ஒவ்வொரு மாட்டுக்கு இவ்வளவு நாள் டைம் வேஸ்ட் பண்ண எல்லாம்.
ஆ ஜூனியர் புலி இருநூத்தி ரெண்டு.
ஆனா மாடு விடுங்க முதல்ல, மாடு ரெடியா இருக்கா பாருங்க.
இருநூத்தி ரெண்டு ஜூனியர் புலி.
அழகா வரா, அற்புதமா வரா, பறக்குறா ஜூனியர் புலி.